Hello guys, welcome back to ThiraiWizard. இன்றைக்கி நம்ம ஃபாரஸ்ட் அட்வென்ச்சர்ஸ் மூவிஸ் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நம்ம லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மூவி டோரா அந்த lost city of gold two thousand நைன்டீனில் வந்த படம். இந்த படத்தோட ஒன்லைனர் பார்த்தோம்னா, டோராவோட பேரண்ட்ஸ் ஒரு ஆராய்ச்சியாளர்கள். அவங்க புது புது இடங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணி அட்வென்ச்சர் பண்ணுறதுல அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி தான் இவங்க பரப்பதா அப்படிங்கிற ஒரு பிளேஸை ஃபைண்ட் பண்ணுறாங்க. ஸோ அங்கே இவங்க ரெண்டு பேரும் டோராவை சிட்டியில் விட்டுட்டு இவங்க கண்டுபிடிக்கிறதுக்கோசரம் போகிறாங்க. ஸோ இது தெரிய வந்து டோரா அவங்க ஃப்ரெண்ட்ஸை கூட்டிக்கிட்டு அவங்க பேரண்ட்ஸை அங்கே மாட்டிக்கூடாது, அங்கே நிறைய ஆபத்து மிஸ்ட்ரீஸ்லாம் இருக்கிறனால அவங்களும் அவங்க ஃப்ரெண்ட்ஸை கூட்டிக்கிட்டு அவங்க பேரண்ட்ஸை கண்டுபிடிக்க போகிறாங்க. ஸோ டோராவும் அந்த பரப்பதா அப்படிங்கிற ஒரு பிளேஸை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, அவங்க பேரண்ட்ஸை கண்டுபிடிச்சாங்களா இல்லையாங்கிறது தான் இந்த படத்தோட முழு கதை. இந்த படம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அட்வென்ச்சர்ஸ் அதிகமாக இருக்கும், மிஸ்ட்ரீஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும், ஸ்க்ரீன் ப்ளே ரொம்பவே பிச்சு மேய்ஞ்சிருப்பாங்க. ஸோ மறக்காமல் பாருங்கள். நம்ம லிஸ்ட்டில் அடுத்து பார்க்க போகிற படம் Journey to the Mysterious Island two thousand டுவெலில் வந்த படம். ஃபர்ஸ்ட் பார்ட் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, ஆனால் அதை விட இது கொஞ்சம் அட்வென்ச்சராக இருக்கும். ஏன்னா நம்ம டுவேன் ஜான்சன் நடிச்சிருக்காரு. ஸோ இந்த படத்தோட ஒன்லைனர் பார்த்தோம்னா, ஷான் அப்படிங்கிற ஒரு பையன் இருக்கான். அவன் காலேஜ் முடிச்சுட்டு அவங்க தாத்தா என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மிஸ்டீரியஸ் ஐலாண்ட் இருக்குது, அதை நீ போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வா, புது விஷயங்களை கற்றுக்கோ, அவங்க வந்து ரொம்ப அட்வென்ச்சராக இருக்கும், பேரண்ட்ஸ் கூப்பிட்டு போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. பட் அவர் வந்து ராக் கூட்டிகிட்டு அங்கே இருக்கிற மிஸ்டீரியஸ் ஐலாண்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு போகிறாரு. அங்கே அவர் என்ன மாதிரி விஷயங்களை ஃபேஸ் பண்ணுறாரு, என்ன மாதிரி ஆபத் ஆபத்துகளை ஃபேஸ் பண்ணுறாரு, அந்த அட்வென்ச்சரான பிளேஸில் போயிட்டு இவங்க என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வராங்கிறது தான் இந்த படத்தோட கதை. ஹேங்க் அப்படிங்கிறவர் செகண்ட் ஃபாதராக இருக்கார். அதில் அவர் அங்கே அந்த மிஸ்டீரியஸ் ஐலாண்டில் என்னென்ன கண்டுபிடிச்சார், என்னென்ன திங்ஸ் அவர் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாரு, ஏகப்பட்ட அட்வென்ச்சர்ஸ் அங்கே இருக்கிறனால எப்படி அவங்க அங்கேருந்து வந்து சர்வே பண்ணுறாங்கிறது தான் இந்த படத்தோட கதை. நம்ம டுவேன் ஜான்சன் ராக் நல்லா நடிச்சிருக்காரு இந்த படத்தில். அப்புறம் அந்த ஷான் அப்படிங்கிற சின்ன பையனும் நல்லாவே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இதுவும் நல்லா ஒரு அட்வென்ச்சரான படம், மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம லிஸ்ட்டில் நெக்ஸ்ட் பார்க்க போகிற படம் the Jungle Cruise twenty twenty ஒனில் வந்த படம். இந்த படத்தோட ஒன்லைனர் பார்த்தோம்னா, ஹீரோயின் கையில் ஒரு ஸ்டோன் இருக்கும். அமேசான் ஃபாரஸ்ட்டில் லைஃப் ஆஃப் ட்ரீன்ற ஒரு ட்ரீ இருக்குது. ஸோ அது ரொம்பவே அற்புதமான அபூர்வமான ட்ரீன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த மரத்தில் இருக்கிற ஒரு பூவை சாப்பிட்டோம்னா உடம்புல இருக்கிற நோய் நொடி எல்லாமே தீர்ந்து போயிடும். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிறவங்க இறந்தவங்க கிட்ட பேசவும் முடியும், அதே மாதிரி இறந்தவங்களை பார்க்க முடியுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்புறம் செத்து போகிறவங்களையும் உயிரோட கொண்டு வர முடியும். ஸோ இங்கே நம்ம ஹீரோயின் அப்புறம் நம்ம டுவேன் ஜான்சன் ராக் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கப்பலில் பயணம் செஞ்சு அந்த ட்ரீயை அடைஞ்சாங்களா இல்லையா, அதில் இருக்கிற மிஸ்ட்ரீஸ் என்னென்ன அவங்க கண்டுபிடிச்சாங்க, என்னென்ன ஆபத்து அவங்கள சந்திச்சுதுன்னு சொல்லி தான் இந்த படத்தோட கதை ஃபுல்லாகவே மூவ் ஆகும். ஸோ ரொம்ப அட்வென்ச்சரான படம், மிஸ் பண்ணாமல் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம லிஸ்ட்டில் அடுத்து பார்க்க போகிற படம் the lost city of Z two thousand சிக்ஸ்டீனில் வந்த படம். இந்த படத்தோட ஒன்லைனர் பார்த்தோம்னா, ஹீரோ பிரிட்டிஷ் சோல்ஜராக இருக்கார். ஸோ அவருக்கு மேப் வரைகிறதுனா ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டீட்டெயிலாகவும் ரொம்ப தத்ரூபமாகவும் வரைவார். ரெண்டு நாட்டுக்கு இடையே வர போரை முன்கூட்டியே அவர் வந்து டிசைன் பண்ணணும். அதனால் பிரிட்டிஷ் அரசாங்கம் அவர் வந்து அந்த வேலைக்கு அவரை ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் ஹீரோவும் அவரோட அசிஸ்டண்ட்டும் கரெக்டாக மேப்பை தத்ரூபமாக மெஷர் பண்ணி டிசைன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ரொம்பவே பார்த்து பார்த்து அந்த மேப்பை அவங்க டிசைன் பண்ணுறாங்க.
இந்த படத்தை பார்க்குறப்ப ஒரு நாட்டோட மேப் எப்படிலாம் உருவாக்கணும், என்னென்ன விஷயங்கள் இதில் டீட்டெயிலிங் பண்ணியிருக்காங்கன்னு ரொம்பவே அற்புதமாக இதில் சொல்லியிருக்காங்க. இப்போது அமேசான் காட்டுக்கு வந்த அவங்க டீம் மெம்பர்ஸோட புதுசாக ஒரு தீவை கண்டுபிடிக்கிறாங்க. அது ஒரு தங்க நகரம். பட் அந்த அமேசான் ஃபாரஸ்ட்டில் தொடர்ந்து அவரால் அவரால் பயணிக்க முடியல. ஸோ அதனால் ரிட்டன் அவரோட நாட்டுக்கே திரும்பிடுறாரு. பட் அது ஒரு உண்மையாலுமே அங்கே ஒரு தீவு இருக்கிறது யாருக்கும் தெரியாது. ஸோ அதனால் அதை மக்கள்கிட்ட அவரை எடுத்து சொல்கிறார், இந்த மாதிரி உங்கள் உண்மையாலுமே ஒரு தீவு இருக்குது, நான் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ திரும்ப அடுத்து மேற்கொண்டு பயணம் அவர் வந்து அங்கே போகலான்னு டிசைட் பண்ணுறாரு. ஸோ அதுக்கப்புறம் அங்கே போனாரா இல்லையா, ஸோ அங்கே இருக்கிற அந்த நகரத்தை கண்டுபிடிச்சாரா இல்லையா, அந்த தங்க நகரத்துக்குள்ளே அப்படி என்னென்ன விஷயங்கள் மிஸ்ட்ரீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது இந்த இந்த மாதிரி தான் இந்த படத்தில் ஃபுல்லாகவே ட்ராவல் ஆகும். ஸோ இது ஒரு உண்மையாலுமே ஒரு அட் அட்வென்ச்சரான படம், மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம லிஸ்ட்டில் அடுத்து பார்க்க போகிற படம் அப்போகலிப்டோ, டூ தௌசண்ட் சிக்ஸில் வந்த படம். இந்த படத்தோட ஒன்லைனர் பார்த்தோம்னா, ஹீரோ ஒரு காட்டுவாசி. அங்கே மாயன்ஸில் அட்டாக் பண்ணுறனால ஹீரோ அவங்க ஒய்ஃபை பள்ளத்தில் இறக்கி விட்டுட்டு போயிடுறாரு. ஹீரோவை இவங்க கடத்திட்டு போய் பலி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆனால் அது எப்படியாச்சும் ஹீரோ புரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து எப்படியாச்சும் தப்பிக்கணும்னு பிளான் பண்ணுறாரு. அப்போது சந்தர்ப்ப சூழ்நிலைகள் பயன்படுத்தி அவர் தத்ரூபமாக அங்கே இருக்கிற தலைவனோட பையனை கொன்னுட்டு எப்படியாச்சும் தப்பிச்சு போகலான்னு ஓடிடுறாரு. ஹீரோவை கண்டுபிடிச்சி கொல்லணுன்னு அங்கே இருக்கிற தலைவன் அவங்க குரூப்ஸை அமுச்சு விட்றாரு. அந்த குரூப்ஸ் ஹீரோ ஒரு பக்கம் துரத்திட்டு வராங்க. எப்படியாச்சும் ஹீரோ அவங்க ஒய்ஃபையும் காப்பாற்றணும், அதே சமயம் அவரையும் அவரை காப்பாற்றிக்கணும். ஸோ எப்படி அந்த காட்டிலேருந்து அவர் தப்பிக்கிறாரு, எப்படி அவங்க ஒய்ஃபை காப்பாற்றி எப்படி இந்த பள்ளத்துலேருந்து வெளியே கொண்டு வந்து எப்படி சர்வே பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட ஃபுல் ஸ்டோரி. இந்த படத்தில் ஸ்க்ரீன் ப்ளே ரொம்பவே பயங்கரமாக இருக்கும். அட்வென்ச்சர்ஸ் அண்ட் ஆக்ஷன் சீன்ஸ்லாம் ரொம்பவே அற்புதமாக பண்ணியிருப்பாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் மறக்காமல் பாருங்கள்.